மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நுகர்வோர் குழு கூட்டத்தில் தமிழக அரசின் நலத்திட்டங்களை விரைவாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. krishnagiri மாவட்டம் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்களான உமா, செல்லக்கண்ணால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மத்தூர் உதவி ஆய்வாளர் ஃபயாஸ், சமூக நலத்துறை விரிவாக்க அலுவலர் அலமேலு, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் லாவண்யா, குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மாதேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு
நம்முடைய krishnagiri மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த உத்தரவின்படி இந்த தினம் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் காலாண்டு நுகர்வோர் குழு கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெறுவது குறித்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சில குறைபாடுகள் ஏற்கனவே சென்ற கூட்டத்தில் கூறிய புகார் மீது ஓரளவு தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே இனி வரும் காலங்களில் இது போல தொய்வு ஏற்படாமல் இருக்கவும், இனி இரண்டு மாதம் தான் சட்டமன்ற தேர்தல் இருக்குது. ஆகவே மக்களுக்கு பயன் தரும் வகையில இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. ஆகவே நான் கூறுகின்ற அனைத்து புகார்கள் தகவல்களை உடனடியாக சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்திட நான் கேட்கிறேன்.
மத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இயங்கும் நியாய விலைக் கடைகள் சரியான நேரத்தில் திறக்கப்படுவது இல்லை என்றும், இதில் அதிகப்படியான ரேஷன் அரிசிகள் நிப்பட் கம்பெனிகளுக்கு கடத்தப்படுவதை குடிமைப் பொருள் தனி வட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மற்றும் பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் முட்டைகள் வழங்கப்படுவது இல்லை என்ற புகார் உள்ளது. அரசு மருத்துவமனைகளில் பிரசவத்திற்காக வரும் பெண்களிடம் பணம் கேட்கும் நிலையை தடுக்க வேண்டும். அரசு பள்ளிகளில் இன்னும் கழிப்பிட வசதிகள் குறைவாகவும் சுகாதாரமற்ற நிலையிலும் அல்லது தண்ணீர் இல்லாமலும் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதை தடுத்திட வேண்டும். மக்களின் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சிறுதானியங்களின் உற்பத்தியை அதிகரிக்க கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக தமிழக அரசின் நலத்திட்டங்களை விரைவாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் அடங்கிய மனுவினை வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கொடுக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தின் போது வட்டார கல்வி அலுவலக கண்காணிப்பாளர் முருகன், உதவியாளர்கள் கண்ணன் மற்றும் திருமதி கீதா கணேசன், இளங்கோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.